என்னை எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஆனாலும் கூட நான் என்னுடைய 17வது வயதிலே சென்னைக்கு வந்த தருணங்களில், அன்றைக்கு ஒரு பேச்சுலர் வாழ்க்கை வாழ்ந்த அந்த நேரங்களில் சாலை ஓரங்களிலே இருக்கக்கூடிய அந்த கையேந்தி பவனிலே அன்றைக்கு 2 இட்டலி 3 இட்டலி வாங்கினால் அன்றைக்கு இறைச்சி கறியாக இதுதான் கிடைத்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. சென்னைக்கு வந்தவர்கள் எளியவர்கள் வறியவர்கள் அதைத்தான் அன்றைக்கு ஒரு பெரிய உணவாக விரும்பிய காலங்கள் உண்டு.
மாட்டிறைச்சி.
ஆக மாட்டிறைச்சி என்பது மக்களுடைய விருப்பத்திற்குட்பட்டது. ஒருவருக்கு பிடித்தால் அதை சாப்பிடலாம், பிடிக்காதவர்கள் சாப்பிடாமல் இருக்கலாம்.
பாஜக திணிக்கக்கூடாது.
என்னை பொறுத்தவரை என்னிடத்திலே நிறைய பேர் கேட்பார்கள், இதை சாப்பிடுகிறீர்களா இதை சாப்பிடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது இல்லை இல்லை நாங்கள் பியூர் வெஜிடேரியன் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது நான் சொல்லுவேன், நான் பியூர் நான் வெஜிடேரியன் என்று சொல்லுவேன். ஆக எங்களை போன்றவர்கள், மாமிசங்களை விரும்பி சாப்பிடக்கூடிய எங்களை போன்ற எண்ணற்ற மக்கள் வாழக்கூடிய இந்த இந்திய தேச பெருங்கண்டத்திலே இதை இவர்கள் செய்யக்கூடாது என்கின்ற சொல்லுகின்ற இந்த சட்டம் மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது, மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது என்பதை நாங்கள் எங்களுடைய மக்கள் சார்பாகவும் நான் சார்ந்த என்னுடைய முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் இதை முதலமைச்சர் அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்திலே கொண்டு இது தமிழர்களுடைய உரிமை, இது மக்களுடைய விருப்பத்திற்கு எதிரானது என்பதை சட்டமன்றத்திலே சிறப்பு தீர்மானமாக கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை தமிழகத்திலே அமல்படுத்தக்கூடாது என்பதிலே ஆணித்தரமான ஒரு முடிவை முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்கள் எடுக்க வேண்டும் என்று சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய அரசாங்கம் சட்டம்.
மாட்டிறைச்சியை விற்கக்கூடாது என்பதையெல்லாம் கவனத்திலே கொண்டு மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்புக்கு எதிராக கேரள சட்டமன்றமும் மேகாலய சட்டமன்றமும் புதுச்சேரி சட்டமன்றமும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய கோவா மாநிலத்திலேயே அந்த மாநில அரசு இதற்கு தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டிலே அதே போன்று மத்திய அரசுடைய மாடு விற்பனை தொடர்பான அந்த அறிவிப்புக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நான் தனிநபர் தீர்மானத்தை கொடுத்தேன். என்னோடு தோழமையில் இருக்கக்கூடிய தமிழக கொங்கு இளைஞர் பேரவையுடைய தலைவர் அண்ணன் தனியரசு அவர்களும் முக்குலத்தோர் புலிப்படையுடைய தலைவர் அண்ணன் கருணாஸ் அவர்களும் கொடுத்தார்கள். இன்றைய தினம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளும் நாங்களும் இந்த கோரிக்கை எழுப்பிய போது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன பதில் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. இது மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் உருவாக்கிய அரசு. அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, மக்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொண்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருப்பார்கள். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தினோம். முதலமைச்சருடைய பதில் எங்களுக்கு திருப்தி இல்லை. மத்திய பாஜக அரசு இந்தியா முழுக்க 2% பேருடைய கலாச்சாரத்தை திணிக்க நினைக்கிறது, ஒற்றை கலாச்சாரத்தை புகுத்த நினைக்கிறது. அதை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். இந்த சட்டம் வந்ததற்கு பின்னாலே தமிழ்நாட்டில் மாட்டுச் சந்தைகள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 25,000 ரூபாய்க்கு வித்த ஒரு அடிமாடு இப்போது 5,000 ரூபாய்க்கு கூட விற்கவில்லை. 18 வயதை தாண்டிய ஒரு மாட்டை ஒரு ஏழை விவசாயி பராமரிக்க முடியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு தீவனம் போட முடியாது. பால் கறக்காத மாட்டுக்கு யார் தீவனம் போடுவார்? யார் புண்ணாக்கு வைப்பார்கள்? இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், கால்நடை விற்பனையை பாதுகாக்க வேண்டும், மாட்டுக்கறியை உண்ணக்கூடிய மக்களின் உணவு உரிமை மதிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக சட்டமன்றத்தில் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்மானத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.
மக்களுடைய உணவு உரிமையை, அது மட்டும் இல்லை, தனி சட்டம் தமிழ்நாட்டிலே உருவாக்கணும்.
தனி சட்டத்தையும் தேவையை பெற்றால் ஏற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம்.
அதுக்காக அரசின் கவனத்தை ஈர்த்தோம், ஈர்த்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
அரசுடைய கவனத்தை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். முதலமைச்சருடைய பதில் திருப்தி இல்லாத காரணத்தினாலே தோழமை கட்சியை சார்ந்த நாங்களும் இங்கே வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
அது வந்து
சார், இப்ப தோழமை கட்சியா இருக்கு, நீங்க வெளிநடப்பு செஞ்சிருக்கீங்க. திமுக குற்றச்சாட்டு பாஜகவுக்கு தமிழக அரசு அடிபணிந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த விஷயத்துல நீங்க வெளிநடப்பு
அப்படி இல்லை, அது இல்லை.
சார், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு.
செய்திருக்கிறதுனால முரண்பாடு ஏற்பட்டிருக்கா? பாஜக
திமுகவுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு, காங்கிரசுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு. அதே போன்று பல்வேறு கட்சிகளுக்கு பல்வேறு கோணங்களும் பார்வைகளும் உண்டு. தோழமை கட்சியான எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மத்திய பாஜக அரசுடைய அந்த அறிவிப்பை தமிழ்நாட்டிலே செயல்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டுடைய விவசாயத்தை பாதுகாக்கும் வகையிலும், கால்நடை வளர்ப்பை பாதுகாக்கும் வகையிலும், மாட்டுக்கறியை விரும்பி உண்ணக்கூடிய மக்களின் உணவு உரிமையை மதிக்கக்கூடிய வகையிலும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் 3 தோழமை கட்சிகளுடைய நிலைப்பாடு.
அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம்.
அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். முதலமைச்சர்களுடைய பதில் திருப்தி இல்லை என்ற காரணத்தினாலே வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். தொடர்ந்து இதற்காக ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடுவோம்.
எப்படி கேரளா, கோவா, மேகாலயா போன்ற மாநிலங்களிலே அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய மாட்டிறைச்சி தடை சட்டத்திற்கு எதிராக ஒரு சட்டத்தை இயற்றினார்களோ அதுபோன்று தமிழகத்திலும் ஏற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் சென்றிருந்தோம். பொதுவாக இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய மாட்டிறைச்சி தடை சட்டம் என்பது பல்வேறு தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களினுடைய உணர்வுகளுக்கு எதிரான சட்டம், தனி மனிதனுடைய உரிமைகளை தலையிடக்கூடிய ஒரு சட்டமாகும். இது முதலாளிகளுக்கு உதவி செய்யக்கூடிய சட்டம், வியாபாரிகளுக்கு எதிரான சட்டம். முதலாளிகள் மாட்டிறைச்சிகளை எல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக வேண்டி அவர் உதவுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. எனவேதான் இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய வகையிலே தமிழக அரசாங்கம் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டோம். ஆனால் எப்போதும் போல பாஜகவுக்கு துதிபாடக்கூடிய ஒரு அரசாங்கமாக தமிழகத்தை ஆளக்கூடிய அதிமுக இருக்கிறது என்பதை இன்று வெட்ட வெளிச்சமாக நிரூபித்து விட்டார்கள்.
மாட்டிறைச்சி உண்ணுவதை மத்திய அரசு தடை செய்திருக்கிறது. தடை செய்தது சரியா தவறா என்பதை இந்த அரசால் சொல்ல முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், இவர்கள் முழுமையாக பிஜேபி அரசுடன் முழுமையாக இவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் குற்றம் சாட்ட விரும்புகிறோம். பிஜேபியினுடைய கையாளாக இவர்கள் இயங்குகிறார்கள். அதனால் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டை மாற்றிக்கொள்ள இவர்கள் தயாராக இல்லை.